Hello friends, welcome to Mudivili kanitham channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Hermitian and Skew hermitian அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். Hermitian அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு மேட்ரிக்ஸ் ஏன்னு ஒரு மேட்ரிக்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அந்த மேட்ரிக்ஸுக்கு ஏ பார் கண்டுபிடிச்சி அதுக்கு டிரான்ஸ்போர்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு திரும்பவும் ஏங்கிற வேல்யூ கிடைச்சிச்சு அப்படின்னா அது வந்து Hermitian சொல்லுவோம். சரிங்களா? அதே Skew hermitian அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம ஒரு மேட்ரி ஏங்கிற ஒரு மேட்ரிக்ஸ் எடுத்துக்கிறோம், ஸ்கொயர் மேட்ரிக்ஸ். அந்த மேட்ரிக்ஸ்க்கு நம்ம ஏ பார் கண்டுபிடிச்சி அதுக்கு டிரான்ஸ்போர்ட் கண்டுபிடிச்சி அதை மைனஸால மல்டிபிள் பண்ணும் போது நம்மளுக்கு ஏங்கிற வேல்யூ கிடைச்சிச்சுன்னா அது வந்து Skew hermitian அப்படிங்கிறோம். நம்ம ஏற்கனவே முன்னால ஒரு வீடியோல பார்த்திருப்போம் சிமெட்ரிக் அண்டு Skew சிமெட்ரிக் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டு. இப்போ அதே மாதிரி தான் Hermitian and Skew hermitian அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரிங்களா? சரி, இப்போ இதுக்குள்ள ரிசல்ட்ல என்னன்னு பார்ப்போம். இப்போ let AB அப்படிங்கிற ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் எடுத்துக்கலாம். அது two cross three, three cross three எது வேணாலும் இருக்கலாம். ஓகே, ஒரு ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் எடுத்துட்டு அது ரெண்டுக்குமே ஆர்டர் வந்து சேமா இருக்கணும். ஒன்னா ஏக்கு டூ ஆர்டர் வந்து டூனா பிக்கு டூவா இருக்கணும், ஏக்கு த்ரீனா பிக்கு த்ரீயா இருக்கணும். அப்படி சேமா இருக்கிற ஆர்டர் உள்ள ரெண்டு மேட்ரிக்ஸ் எடுத்துக்கிறோம். அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா A A comma B are the Hermitian அப்படி இருந்துச்சுன்னா ரெண்டு Hermitian மேட்ரிக்ஸ் எடுத்துட்டு அதை ஆட் பண்ணா நம்மளுக்கு Hermitian தான் கிடைக்கும். அதே ரெண்டு Skew hermitian எடுத்துட்டாலும் அது ஆட் பண்ணாலும் நம்மளுக்கு என்னதான் கிடைக்கும்னா Skew hermitian தான் கிடைக்கும். இங்க Hermitian வரும், நான் ஷார்ட்டா எழுதிட்டேன். சரிங்களா? இப்ப ஒரு ஒரு Hermitian மேட்ரிக்ஸ் எடுத்துட்டு அதை ஐயால மல்டிபிள் பண்ணா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா Skew hermitian கிடைக்கும். இப்ப ஒண்ணுமில்ல, சிம்பிளா ஏ கமா பி அப்படிங்கிறது நம்ம சிமெட்ரிக் Skew சிமெட்ரிக் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ரெண்டு, அதாவது ஒரு ரியல் நம்பர்ல இருக்கிற மேட்ரிக்ஸை எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்களேன். இதே வந்து இது வந்து காம்ப்ளெக்ஸ் ஃபார்ம்ல ஐ டேர்ம் இருந்துச்சுன்னா அது வந்து Hermitian அப்படிங்கிற மாதிரி வரும். சரிங்களா? இப்ப கேங்கிற ஒரு ரியல் வேல்யூ இருக்குது. அந்த ஒரு மேட்ரிக்ஸோட சம் கான்ஸ்டன்ட் வேல்யூவை நம்ம மல்டிபிள் பண்ணும்போது ஏங்கிறது சிமெட்ரிக்னு எடுத்துக்கிட்டோம்னா கேங்கிற கான்ஸ்டன்ட்டை மல்டிபிள் பண்ணும்போது நம்மளுக்கு என்னவா கிடைக்கும் அப்படின்னா அதே சிமெட்ரிக்கா தான் இருக்கும். இப்ப ஏங்கிறது Hermitian எடுத்துக்கிட்டோம், அதுக்குள்ள கேங்கிற ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கிறது என்னவா இருக்கும்னா கேஏங்கிறது ஹெர்மிட்டியனா தான் இருக்கும். சப்போஸ் ஏங்கிறது ஒரு Skew hermitian எடுத்துக்கிட்டோம்னா அதோட கேஏ அப்படின்னு மல்டிபிள் பண்ணும், கேவை மல்டிபிள் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும், Skew hermitian கிடைக்கும். சரிங்களா? இப்ப ஏ கமா பி அப்படிங்கிறது Hermitian. ஓகேவா? அப்ப நம்மளுக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்னா ஏபி பிளஸ் பிஏங்கிறதும் நம்மளுக்கு Hermitian மேட்ரிக்ஸா கிடைக்கும். ஏபிங்கிறது Skew ஹெர்மிட்டியனா இருந்துச்சுன்னா ஏபி இங்க மைனஸ் பிஏ Skew hermitian. நம்மளுக்கு போன வீடியோல நம்ம சிமெட்ரிக் Skew சிமெட்ரிக் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா ஏபி பிளஸ் டேம் வந்த சிமெட்ரிக், ஏபி மைனஸ் வந்து Skew சிமெட்ரிக் பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அதாவது காமுடேட்டிவ் மாதிரி ஏபி இங்க பிஏ நடுவுல பிளஸ் வந்தா வெறுமனே Hermitian இல்லை சிமெட்ரிக்னு வரும். மைனஸ் வந்துச்சுன்னா கியூ Skew hermitian அப்படிங்கிற மாதிரி வரும். சரிங்களா? A plus A bar A bar transpose இது ரெண்டு ஆட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா symmetric. A minus A bar whole power transpose அப்படி இருந்துச்சுன்னா இது வந்து என்னன்னா Skew சிமெட்ரிக்னு சொல். நம்மளுக்கு எங்கெல்லாம் மைனஸ் வருதோ அங்கெல்லாம் Skew சிமெட்ரிக் வரணும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம். இப்ப ஏங்கிறது ஒரு ஸ்கொயர் மேட்ரிக்ஸ். ஏங்கிறது எப்படி ஒரு ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் எப்படி பிரிச்சு எழுதலாம்னா Hermitian plus skew Hermitian matrix ரெண்டு சேர்ந்தது தான் ஒரு ஸ்கொயர் மேட்ரிக்ஸை நம்ம ஃபார்ம் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. இப்போ ஏங்கிற ஒரு ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் இருக்கு. A equal to B plus ஐசின்னு எழுதுறோம். ஓகே, ஒரு மேட்ரிக்ஸ். ஓகேவா? ஒரு ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் இந்த டேர்ம்ல எழுதும் போது இங்க ரெண்டு இருக்கு. அந்த பி அண்ட் சிங்கிறது என்ன மேட்ரிக்ஸா இருக்கும்னா Hermitian மேட்ரிக்ஸா இருக்கும். சரிங்களா? எப்போ ஏங்கிறது ஒரு ஸ்கொயர் மேட்ரிக்ஸா இருக்கும்போது, சப்போஸ் ஏங்கிறது ஒரு Hermitian மேட்ரிக்ஸா எடுத்துட்டோம் அப்படின்னா ஏங்கிற டைம் எப்படி எழுதலாம்? பி பிளஸ் ஐடிஎம்னு எழுதும் போது பிங்கிறது ரியல் சிமெட்ரிக்காவும் சிங்கிறது ரியல் Skew சிமெட்ரிக்காவும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி தான் ஏங்கிறது ஒரு Skew Hermitian மேட்ரிக்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா இதுல பிங்கிறது ரியல் சிமெட்ரிக்காவும் சிங்கிறது Skew ரியல் Skew சிமெட்ரிக்காவும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா Hermitian Skew சிமெட்ரி பார்த்தோம். இதுக்கு முன்னாடி வீடியோல நம்ம சிமெட்ரிக் அண்ட் Skew சிமெட்ரிக் பார்த்திருப்போம். அடுத்தது ஐடம்பொட்டன்ட், நில்பொட்டன்ட், இன்வாலிட்ரி பார்க்க போறோம். ஒரு ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் ஏன்னு எடுத்துக்கிட்டோம், அது எப்போ நம்ம ஐடம்பொட்டன்ட் மேட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு ஏன்னு இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா, அதாவது ஒரு மேட்ரிக்ஸை டூ டைம்ஸ் மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு மறுக்கா திரும்ப அதே மேட்ரிக்ஸ் கிடைச்சிச்சுன்னா அது ஐடம்பொட்டன்ட். ஒரு மேட்ரிக்ஸ் வந்து என் டைம், அது எத்தனை டைம் இருக்கலாம், டூ டைம்ஸ் த்ரீ டைம், எத்தனை டைம் பண்ணாலும் அதோட மேட்ரிக்ஸ் வேல்யூ ஈக்குவல் டு ஜீரோன்னு வந்துச்சுன்னா அது நில்பொட்டன்ட்னு சொல்லுவோம். இன்வாலிட்ரி அப்படிங்கிறது ஒரு மேட்ரிக்ஸை டூ டைம் மல்டிபிள் பண்ணும்போது நம்மளுக்கு ஐடென்டி மேட்ரிக்ஸ், அது one zero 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 one zero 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 one அப்படின்னு கிடைச்சிச்சுன்னா அது வந்து இன்வாலிட்ரின்னு சொல்லுவோம். சரிங்களா? இது மூணுமே ஒன்று ஒன்று ரிலேட் பண்ண மாதிரி இருக்கும். இதனோட ப்ராப்பர்ட்டிஸ் என்னன்னு பார்க்கலாம். If A B equal to A and B A equal to B இருந்துச்சுன்னா then A and B are வந்து ஐடம்பொட்டன்ட் மேட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். அடுத்தது if A is the idempotent matrix then B equal to I minus A also idem. ஒரு மேட்ரிக்ஸ் இருக்கு, இது ஐடென்டி மேட்ரிக்ஸா இருந்துச்சு அப்படின்னா அது ஏ ஐடம்பொட்டன்ட் மேட்ரிக்ஸா இருக்கும்போது அந்த ஐடென்டி ஹோல் வேல்யூல இருந்து நம்ம ஐடெம்பொட்டன்ட் மைனஸ் பண்ணாலும் திரும்ப கிடைக்கிறது என்னவா இருக்கும்னா ஐடெம்பொட்டன்ட் மேட்ரிக்ஸா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது A B equal to B A equal to zero. ரெண்டு ஐடம்பொட்டன்ட் மேட்ரிக்ஸை நம்ம மல்டிபிள் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஜீரோ அப்படிங்கிற வேல்யூ கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸ்கொயர் மேட்ரிக்ஸை வந்து எப்போ நம்ம இன்வாலிட்ரி அப்படின்னு சொல்லுவோம்னா if and only if I plus A into I minus A equal to ஜீரோவா இருக்கும். ஒரு மேட்ரிக்ஸ் எடுத்துட்டு அது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் ஒரு ஃபார்முலா, இன்வாலிட்ரினா ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு ஐன்னு. அது இன்னொரு ஃபார்முலா என்னென்ன தீரம் சொல்லுது அப்படின்னா இன்வாலிட்ரினா if and only if I plus A into I minus A equal to zero அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆர்த்தோகோனல் அண்டு இன்வாலிட்ரி மேட்ரிக்ஸ் என்னன்னு பார்க்க போறோம். ஆர்த்தோகோனல்ங்கிறது A into A transpose equal to A transpose into ஏனாலும் நம்மளுக்கு கிடைக்கிறது ஐடென்டி மேட்ரிக்ஸ் கிடைச்சிச்சுன்னா அது ஆர்த்தோகோனல். அதே ஒரு மேட்ரிக்ஸுக்கு இன்வர்ஸ் சாரி பார் கண்டுபிடிச்சு அதுக்கு டிரான்ஸ்போர்ட் கண்டுபிடிச்சு அது ரெண்டு மல்டிபிள் பண்ணாலும் நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்? ஐடென்டி கிடைக்கணும். அப்படி கிடைச்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணா யூனிட்டரி மேட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். இது இது ரிலேட்டட் ஆனது. இதனோட ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்கலாம். என்னன்னா ஏ கமா பி ரெண்டு ஆர்த்தோகனல் மேட்ரிக்ஸ் எடுத்தோம்னா அதனுடைய டிரான்ஸ்போர்ட்டும் என்னவா இருக்கும்? ஆர்த்தோகனலா இருக்கும். அந்த ரெண்டு ஆர்த்தோகனல் மேட்ரிக்ஸை மல்டிபிள் பண்ணாலும் நமக்கு திரும்ப என்ன கிடைக்கணும்? ஆர்த்தோகனல் கிடைக்கும். ஏ கமா பிங்கிறது யூனிட்டரி மேட்ரிக்ஸ் இருந்துச்சுன்னா தென் அது ரெண்டு மல்டிபிள் பண்ணாலும் நம்மளுக்கு யூனிட்டரி மேட்ரிக்ஸ் தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ஆர்த்தோகனல் எடுத்தா மல்டிபிள்ஸ் ஆர்த்தோகனல் கிடைக்கும். ரெண்டு யூனிட்டரின்னு எடுத்தா ரெண்டோட மல்டிபிளும் யூனிட்டரின்னு கிடைக்கும். Any unitary matrix over R is an orthogonal matrix. எந்த ஒரு யூனிட்டரி மேட்ரிக்ஸ் எடுத்தாலும் ஆர்ல நம்மளுக்கு அந்த மேட்ரிக்ஸ் என்னவா இருக்குன்னா ஆர்த்தோகனலா இருக்கும். Okay friends, thank you.